வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பள்ளு இலக்கியம் இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. பள்ளமான நிலத்தில் வாழுறவங்க தான் அந்த காலத்தில் வந்து வேளாண்மை தொழிலெலாம் செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த பள்ளமான நிலத்தில் அவங்க வாழ்கிறதுனால அவங்கள பள்ளர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இவங்களோட வாழ்க்கையை வந்து எடுத்து சொல்கிற ஒரு இலக்கியம் தான் பள்ளு இலக்கியம். இது வந்து மருத நிலத்தோடைய இலக்கியம். இதுக்கு மற்ற பேருன்னு பார்த்தீங்கன்னா உழத்தி பாட்டு, பல்லு பாட்டுன்ற பேரும் இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இலக்கியம் வந்து உயர்குடியில் பிறந்தவங்களை பற்றி மட்டும்தான் எழுதப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நிலைமையிலேருந்து மாறி ஒரு சாதாரண நிலைமையில் இருக்கக்கூடிய சாதாரண மாந்தரங்களை பற்றி அவங்கள வந்து இலக்கிய தலைமாந்தராக வச்சு எழுதப்பட்டது தான் பள்ளு இலக்கியம். தொல்காப்பியத்தில் பார்த்தீங்கன்னா சேரி மொழியார் செவ்விதழ் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றீர் புலனென மொழி ப புலன் உணர்ந்தோரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பள்ளு இலக்கிய தோற்றத்தை பற்றி அதில் வந்து முன்னறிவிப்பாகவே வந்திருக்கு. இந்த பள்ளு இலக்கியத்தில் இந்த பல்லரோட பெருமை, பள்ளர் இருவருடைய வரலாறு, அந்த நாட்டோட வளம், அவங்க எப்படி மழையை வேண்டி வந்து நிற்கிறாங்க, மழைக்குரிய அவங்க எப்படி அறிஞ்சிக்கிறாங்க, அப்புறம் ஆற்று வெள்ளத்தை வந்து எப்படி போற்றி இருக்காங்க, பண்ணைக்காரன் வர்றது, பல்லன் வர்றது, பள்ளியர் வந்து பண்ணையாரிடம் முறையிடுறது, பண்ணையார் வந்து பல்லனை தண்டிக்கிறது, பள்ளியர் புலம்புறது, அப்புறம் உழவு பணியை வந்து அவங்க எப்படி தொடங்குறாங்க, பல்லனை வந்து சிறையில் போடுறாங்க, அப்புறம் ஏசிய பள்ளியர் வந்து திரும்பி எப்படி இணைஞ்சிக்கிறாங்க, இதையெல்லாம் வந்து சிந்து விருத்தங்களை வந்து பாடுறது தான் பள்ளு இலக்கியத்தோடு அமைப்பு. சிறந்த சிறப்பான பள்ளு இலக்கிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதாவது நெல் வகை எண்ணினாலும் பல்லு வகையை எண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நெல் எத்தனை வகை இருக்குன்னு கூட நம்மளால் எண்ணி சொல்லிட முடியும். ஆனால் அவ்வளோ பல்லு இலக்கியம் இருக்குது, நம்மளால் சொல்லவே முடியாதுன்னு தான் இந்த பாடல் சொல்லுது. இந்த பள்ளு இலக்கிய எவ்வளோ இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். அதில் பெருமையானது சிறப்பானது ஒரு சில பேருங்களை மாத்திரம் இப்போ பார்க்கலாம். திருவாரூர் பல்லு, குருகூர் பல்லு, திருமலை பல்லு, சிவகைலாய பல்லு, வைசிய பல்லு, வடகரை பல்லு, உரிமை நகர் பல்லு, சீர்காழி பல்லு, தில்லை பல்லு, கண்ணுடையாள் பல்லு, கதிரைமலை பல்லு, மாந்தை பல்லு, சோற்றூர் பல்லு, முக்கூட்டு பல்லு, மோகன பல்லு, வையாபுரி பல்லு, திருச்செந்தூர் பல்லு, இந்த மாதிரி நிறைய பல்லு இலக்கியங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அந்த பல்லு இலக்கியங்களே தலை சிறந்து அதுவும் முதல் முதல்ல தோன்றியது வந்து முக்கூடற் பல்லு தான். இது வந்து சொல் நயத்தோட, ஓசை நயம், சிலை நயம் எல்லாத்தோடையும் எழுதியிருக்காருங்க. ஆனால் புலவர் வந்து யாரும் நமக்கு தெரியல. காலம் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு. அதாவது நெல்லை மாவட்டத்தில் இருக்கிற தாமிரபரணி ஆற்றங்கரையில் தான் முக்கூடல்ன்ற நகரம் இருக்குது. ஏன்னா தாமிரபரணி, சிற்றாறு, கயத்தாறு இந்த மூன்று ஆறுகளும் வந்து கூடுற இடம் தான் முக்கூடல்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு பேர் சீவலப்பேரி. இந்த ஊரில் தான் அழகர் இருக்கார். அவரோட பெருமையை இந்த நூலில் வந்து பேசியிருக்காங்க. குடும்பன் அப்படின்ற பேரில் தான் இந்த உழவர், அதாவது இந்த பல்லனை வந்து இந்த நூலில் குறி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நூலுடைய பாட்டுடை தலைவன் இவர் தான். இந்த முக்கூடற் பள்ளியில் இருக்கக்கூடிய மூத்த பள்ளி, அதாவது குடும்பனுடைய மூத்த மனைவி. அப்புறம் மருதூர் பள்ளி, அவங்க வந்து இரண்டாவது மனைவி. அவங்க வந்து அழகர் கோயிலுக்கு இருக்கக்கூடிய அந்த பண்ணை நிலத்தை பயிரிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ பண்ணைக்காரன்றவர் வந்து அந்த கோயில் நிலத்தை கண்காணிக்கிற நிலக்கிழார், அதாவது நிலத்தோடைய சொந்தக்காரர் மாதிரி. இவங்களுக்குள்ள நடக்கிற அந்த உரையாடலை நாடக வடிவத்தில் இந்த நூலில் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த நூலில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து வேளாண்மை முறை எப்படி இருந்ததுன்றது ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நெல் அந்த வித்தோடைய வகை, மாட்டோடைய வகை, மீனோட வகை, அவங்க பயிர் தொழில் எப்படி செஞ்சாங்க, என்னென்ன கருவிகள்லாம் அவங்க வந்து உபயோகிச்சாங்கன்றதெல்லாம் ரொம்ப விரிவாக வந்து விளக்கியிருக்காங்க. இந்த நூலில் பார்த்தீங்கன்னா இளைய பள்ளி மேலே தான் அந்த பல்லன் வந்து ரொம்ப அதிகமாக அன்பு காட்டுறாரு. மூத்த பள்ளியை ஒதுக்கி வச்சு துன்புறுத்துறாரு. அதனால் வந்து ஆண்டை, அதாவது இந்த பண்ணைக்காரர் வந்து அங்கே வரும்போது இந்த மூத்த பள்ளி போய் அவர்கிட்ட வந்து முறையிடுறாங்க. அதை ஒரு பாடலாக ரொம்ப அழகாக வந்து எழுதியிருக்காங்க. என்னென்னா, மீனை கொண்டு அழிப்பான், அதாவது அந்த இளைய மனைவிக்கு மீன்லலாம் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து அவனுக்கு தருவான். கருவாட்டு ஊனை கொண்டு ஒழிப்பான், அதாவது கருவாடை வந்து ஒளிச்சு எடுத்துகிட்டு போய் அவளுக்கு தருவான். நான் சொன்னால் வீம்பு கடிப்பான், நான் ஏதாவது கேட்டால் என்னை போட்டு அடிப்பான். அவள் சொன்னால் பாம்பையும் பிடிப்பான். ஆனால் அதே ரெண்டாவது மனைவி வந்து சொன்னால் பாம்பை கூட அவன் போய் பிடிப்பான் அப்படின்னு மூத்த மனைவி வந்து அவளோட குறைய வந்து முறையாக முறையிடுற மாதிரி சொல்கிற மாதிரி இந்த பாடல் ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி தான் பள்ளு இலக்கியங்கள்லாம் அமைஞ்சிருக்கும். உங்களுக்கும் பள்ளு இலக்கியத்தை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.